வணக்கம் உறவுகளே. வீடு கட்ட உகந்த மாதம் அல்லது வீடு கட்டி இருந்தால் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதத்தை பற்றி தான் கூற இருக்கின்றேன். தை மாதம் வீடு கட்ட பூமி பூஜையும் செய்யலாம், கிரகப்பிரவேசமும் செய்யலாம். தை மாதம் மிகவும் சிறப்பான மாசம். அதேபோல மாசி மாதம் வீடு கட்ட பூஜையும் செய்யலாம், கிரகப்பிரவேசமும் செய்யலாம். பங்குனி மாசம் கிடையாது. சித்திரை மாசம் வீடு கட்ட பூஜை செய்யலாம். அக்னி நட்சத்திரம் இருப்பதால் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. வைகாசி மாதத்தில் கிரகப்பிரவேசமும் செய்யலாம், பூமி பூஜையும் செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் கோவில் கொடியேற்றம், காப்பு கட்டுதல் இருக்கும். அதை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனி மாதம் கிடையாது. ஆடி மாதத்தில் புதிய வீடு கட்ட பூமி பூஜை செய்யலாம், கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ஆவணி மாதம் வீடு கட்ட பூமி பூஜை செய்யலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். ஆவணி மாதம் மிகவும் சிறப்பான மாதம். அதே போல புரட்டாசி கிடையாது. ஐப்பசி கார்த்திகை அடைமழை என்பார்கள். இருந்தாலும் கிரகப்பிரவேசமும் செய்யலாம், பூமி பூஜையும் செய்யலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.